பன் டிவியின் சிரிப்பு தொகுப்பு நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்கிறேன். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய நம் பன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். முத்தமிழ் வித்தவர், கண்ணகி இடையிலும் மாதவி இடையிலும் வித்தியாசம் கண்டவர், மூன்றாம் பாலில் முதுகலை பெற்றவர், ஈழத் தமிழர்கள் மாண்டபோது கடற்கரையில் இணையோடும் துணையோடும் உண்ணா நோன்பு இருந்த போராளி, தள்ளாத வயதிலும் மகனுக்காகவும் மருமகனுக்காகவும் சக்கர நாற்காலியில் தில்லி ஜன்பத் இல்லம் சென்ற பயனாளி, தண்டவாளத்தில் தலை வைத்து தமிழகம் காத்த தலையாரி, மொழி உணர்வு கொண்ட வியாபாரி என பல புகழுக்கு சொந்தக்காரரான இவருக்கு பாரத ரத்னா வழங்க MP Sumathi பாராளுமன்றத்தில் கோரிக்கை. இது குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை பார்க்கலாம்.
முகத்தில் அரும்பு மீசை முளைக்கும் முன் தமிழ் இனத்திற்கு உணர்வு ஊட்டியவன், எழுத்திலும் எண்ணத்திலும் குறும்பு காட்டியவன், திராவிடத்தை ஓட்டுவாக கொண்டு வாழ்ந்தவன், வாழ்ந்த காலத்தில் மீட்டுவில் அடிபடாமல் ஜாக்கிரதையாக இருந்தவன். இப்பேற்பட்ட என் தலைவனுக்கு கொடுக்காம வேற யாருக்குடா கொடுக்க போறீங்க?
இல்லை, எனக்கு நிஜமாவே புரியல சார். இவங்க சொல்லக்கூடிய அறிஞர்னு இவங்க சொல்லக்கூடிய அவருக்கு வேணும்னு கேட்கல, அறிவு ஆசான்னு இவங்க கொண்டாடக்கூடிய அவருக்கும் கேட்கல. ரொம்ப சூட்சமா பார்த்து இவருக்கு கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா இவருக்கு கேட்டா இந்த அரசாங்கம் கொடுத்துருன்னு அவங்களுக்கு தெரியுது. அப்ப ரெண்டு பேருக்கும் டீலிங் இருக்குன்னு தானே அர்த்தம். ஆனா பாருங்க, கடைசியில இருக்கிற தொண்டங்க ரெண்டு பேரும் அடியோ அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது என்னங்க இதெல்லாம், கடைசியில அரசியல் தானேங்க இதெல்லாம். இரண்டாவது செய்தி, நடிகரும் அரசியல் சூறாவளியாக உருவாகி வரும் ஜோசப் விஜயினால் குடும்பங்களிலும் சமுதாயத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக ஐநா வெகுவாக பாராட்டியுள்ளது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் வீட்டில் விஜய் புகைப்படம் இருந்ததால் தனது மகளின் கணவர் அவரை விட்டு பிரிந்து விட்டார் என்ற செய்தியை மகளின் தாயார் பூரிப்போடு கூறிய செய்தியும், பாண்டிச்சேரிக்கு வரும் விஜய் கூட்டத்தில் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க தனது முடியை காணிக்கையாக வழங்கிய பெண்ணையும் உலக நாடுகள் பாராட்ட தொடங்கியுள்ளது. Wait, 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 wait. Show me beautifully. Actually, I don't know anything about politics, but I like Vijay very much. Actually, his combo with Trisha is amazing. I expect more films.
எதிர்கால இந்தியா எப்படி இருக்கும் என்பதை எண்ணும் போது உலக வல்லாதிக்க நாடுகளெல்லாம் தங்கள் நாடுகளின் இளைஞர்களை எண்ணி கவலை கொள்ளத் தொடங்கியுள்ளது. அடுத்த செய்தியாக, அரசியலில் பல காலங்களாக வாக்கிங் காம்படிஷன் நடத்துபவரும் கலிங்கப்பட்டியில் இருந்து கார் முகில் கிழித்து கருப்பு சிவப்பு சித்தாந்தத்தை சிலாகித்து பேசியவரும் அவ்வப்போது யூத்தோப்பியா முதல் உகாண்டா வரை மேடைகளில் இருந்தே சென்று வருபவருமான கோவையை திருப்பி போட்டால் வரக்கூடிய பெயர் கொண்டவருமான மூத்த அரசியல் வியாதி 1000 மடங்கு பலம் கொண்டவர்கள் என்று கருதப்பட்டவர்களாலேயே திமுகவை அசைக்க முடியவில்லை என தனது வருத்தத்தை பலமாக பதிவு செய்துள்ளார். இது ரத்தம் சிந்தி தியாகத்தால் வளர்ந்த இயக்கம், திமுகவை அசைக்க முடியாது என கர்ஜித்துள்ளார். இது குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததை பார்ப்போம்.
மிஸ்டர் வை கோபால்சாமி, உங்கள் பேச்சை கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு முத்துக்குமார் தீக்குளித்த சாபம் உங்களை சும்மா விடுமா? இல்லை இப்போ ரத்தம் வர அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்காரு மல்லை சத்யா, அவர் சாபமும் உங்களுக்கு சும்மா விடுமா? இதை நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு இருக்கேன், கேட்குறேன்.
நான்காவது செய்தியாக, திடல் வளர்ப்பு நடிகரின் மகள் திமுக மேடையில் பேசும்போது ஒரு சூரியன் ஒரு சேகர் பாபு என பேசியது அரசியல் வட்டாரத்தில் பீதியை கிளப்பியுள்ளது. இவர் கட்சியில் இணைந்த போதே சென்னை மாநகர மேயராக இவரை அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக டாக்டர் பட்டம் பெற்ற அரசியல் ஆய்வாளர்களும் விமர்சகர்களும் கூறி வந்தனர். இந்த நிலையில் அமைச்சர் யார் கையை காட்டுகிறாரோ அவருக்குத்தான் அடுத்த முறை மேயர் சீட் என என் கனவில் வந்த செய்தியை இங்கு உறுதிபட தெரிவிக்கிறேன். CMDA பொறுப்பு, கொளத்தூர் முதல்வரின் நிகழ்ச்சி ஏற்பாடு, சின்னவரின் நிகழ்ச்சி ஏற்பாடு என அனைத்தும் அமைச்சரிடம்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த செய்தியை பகிரவும். இன்றைய நிறைவு செய்தியாக, ஆங்கிலேயர்களே இவரது ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள சிரமத்தை ஏற்படுத்துபவரும் எதிர்கட்சியில் இருப்பதிலேயே சற்று உலக மற்றும் உள்ளூர் விஷய ஞானம் கொண்டவருமான பார்லி பெண்களின் உளங்கவர் சசி தரூர் மூன்றாவது முறையாக ராகுலின் சந்திப்பை தவிர்த்தது அந்த கட்சியினரிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கட்சிக்கு அடிமை விசுவாசியாக இவர் ஒருபோதும் இருக்க போவதில்லை. கட்சியின் ஏகாதிபத்திய முடிவுகளுக்கு இவர் ஒத்து ஊத தகுதியே இல்லாதவர் என பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர் மீது குவிந்த வண்ணம் இருக்கிறது.
விரைவில் I am impressed by lotus என அவருக்கே உரிய ஆங்கில உச்சரிப்பில் சங்கிகளை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவார் என ஜோதிடர்களும் வானவியல் நிபுணர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நேயர்களே, மீண்டும் ஒரு சிரிப்பு தொகுப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். 2026 தேர்தலை மனதில் வைத்து சிந்திப்போம். நன்றி.